அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக மாற்றத்தின் அடிப்படையாக ஒவ்வொரு மாதமும் 12 ராசிக்காரர்களுக்கான பலன்கள் கணிக்கப்படுதுங்க. அந்த வகையில் பிறந்திருக்க ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமாக நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க.
தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது பயணங்களில் எதிர்பாராத தடங்கல்கள் உருவாகும். அதனால் யோசித்து நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் மட்டுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து செயல்பட பாருங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள், தொழில் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவதற்கு முன்பாக அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா நஷ்டங்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே போல் வேலையை முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. வீண் வாக்கு வாதங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல மாணவர்கள் அப்படின்னு வரும் பொழுது கல்வியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக கடினமாக படிப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயம் கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போதும் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத அவமானங்களை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உஷாராக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய்யாத தவறுக்கு பழி ஏற்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகும். அப்படி இல்லைன்னா அவமானங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக செயல்படுவது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கடன் தொடர்பான பிரச்சனைகள் சிறிது காலத்திற்கு தலை தூக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே போல் பிறருடன் பழகும்போது நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
வீண் அலைச்சல் ஏற்படலாம். வாழ்க்கையில முன்னேற்றம் காணப்படுங்க.
மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கலாம். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அசையும் அசையா சொத்துக்கள் சேரும், கடன்களும் குறைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்குங்க. உடல் நிலையில சோர்வு, கை கால் மூட்டுக்கள்ல வலி, எதிலுமே விரைந்து செயல்பட முடியாத நிலை உருவாகலாம். அதனால சற்று கவனமாகவும் இருக்க பாருங்க. மனைவியின் உடல் நிலையில பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவினை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியம். முன் கோபத்தை குறைத்து பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும். பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். திருமண சுப காரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். ஆடம்பர செலவுகளை இந்த காலகட்டத்தில் குறைப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா சற்று அனுகூலமான பலனை நீங்க அடைய முடியும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்குங்க. அசையும் அசையா சொத்துக்களால சிறு சிறு விரயங்களும் தோன்றலாம். புத்திர வழியில சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பிறகு கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயம் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா நினச்ச காரியங்களை நடத்தி முடிக்காமல் நீங்கள் விடவே மாட்டீங்க. அயராது உழைத்து கொண்டே இருப்பீங்க. ரொம்ப நாள் ஆசையை நிறைவேற்றி கொள்ள வாய்ப்பு உங்களுக்கு அமையுங்க. உழைப்புக்கு ஏற்ற பலன் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி வீட்டில் நிதி நிலைமை அப்படிங்கிறது திருப்திகரமாக சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். ஆனால் வேலையிலையும் வியாபாரத்திலையும் சரிங்க, கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. நேரத்தை அனாவசியமாக வீணாக்க வேண்டாம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கொஞ்சம் வீண் செலவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்து கொள்ளுங்க. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் திறமையாக சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியங்க. எவ்வளவு சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் அதை சுலபமாக சரி செய்ய நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கலாம். இருப்பினும் வேலையிலையும் வியாபாரத்திலையும் நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறதுங்க. உங்களுடைய மனதில் அவ்வப்போது பார்த்தோம் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடல் உபாதைகள் அவ்வப்போது தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. யாருக்குமே கடன் கொடுக்க வேண்டாம். கடனும் இந்த காலகட்டத்தில் வாங்க வேண்டாம். அதே சமயம் யாருக்கும் யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடவும் வேண்டாங்க. அது மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிடும். அதே மாதிரி பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நிதி நிலைமையில சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்றுங்க.
வியாபாரத்தில் முதலீடு செய்வதற்கு முன்பு ஒன்றுக்கு பல முறை சிந்தித்து செயல்பட பாருங்க. யாரையும் நம்பியும் கடன் கொடுக்க வேண்டாம். அதிக வட்டிக்கு கை நீட்டி கடன் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வீட்டு செலவை சமாளிக்க முடியாத சூழ்நிலை கூட ஏற்படலாம். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. பொறுமை காக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் கொஞ்சம் கஷ்டமும் வரத்தாங்க செய்யும். வந்தாலும் இந்த காலகட்டத்தினுடைய இறுதி காலம், அதாவது 4வது வாரத்தில் நீங்கள் நினைத்த நல்லது நடந்துடும். அதனால் ஆரம்பம் உங்களுக்கு கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியங்க. வேலைகளை எல்லாத்தையும் சுறுசுறுப்பாக செய்ய பாருங்க. நேரத்தை வீணடிக்க வேண்டாம். மூன்றாவது நபரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது. வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் இவை அனைத்துமே அதிகமாகவே இருக்கும்.